உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது காலம் தாழ்த்தி சொன்னாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியில் ஒரு புதிய பரிசுகளாக ம இந்த அரசாங்கம் மக்களுக்கு தந்திருக்கின்றார்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பஸ் கட்டண உயர்வு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ரோல் விலை உயர்வு. இந்த இரண்டு கட்டணத்தையும் அவங்க கொண்டாந்துருக்கிறாங்க. இது வந்து மக்களுக்கு தரக்கூடிய புத்தாண்டு பரிசாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதிப்பிற்குரிய புதுவை மாநிலத்தினுடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ரங்கசாமி அவர்கள் மக்களுக்காக தந்திருக்கின்றார் என்று சொல்ல வேண்டும். பாரதிய ஜனதா ஆட்சியிலே அவர்கள் தந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு புத்தாண்டு பரிசு என்று சொல்லக்கூடிய அளவில் இன்றைய தினம் இருக்கின்றது சொல்லலாம். நீங்கள் தான் யோசனை பண்ணி பார்க்கலாம், ஐயாயிரம் ரூபா கொடுத்தாரு, நீங்கள் ஏன் இந்த மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு நபரும் பெட்ரோல் போடும்போது ரெண்டு ரூபா ரெண்டு ரூபான்னு கணக்கு போட்டு பா பார்த்தீங்கன்னா அதனுடைய வித்தியாசங்கள் அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்துலேயே அந்த ஐயாயிரரூபா வந்துடும். அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஐயாயிரரூபா க மக்கள் அந்த தரக்கூடிய அளவிலே வந்திருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு வேதனையான நிகழ்ச்சின்னு சொல்லலாம். இதை தடுத்திருக்கலாம். இப்போ மத்திய அரசாங்கமே பார்த்தீங்கன்னா எந்த விதமான கட்டண உயர்வும் இல்லாமல் அந்த பெட்ரோல் விலையை மாத கணக்கில், இன்னும் கேட்டிங்கன்னா வருஷ கணக்கில் அப்படியே வச்சுட்ருக்குறாங்க. என்ன காரணம்னா குறைக்கிறதுக்கும் அவங்களுக்கு பயமாக இருக்குது, ஏற்றுறதுக்கும் அதை விட பயமாக இருக்குது. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படியே வச்சுருக்குறாங்க. அதனால் மாநில அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குதுன்னா கட்டண உயர்வை தந்திருக்கின்றார்கள். கேட்டால் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நிறைய கொடுத்துட்டோம், ஜனங்களுக்கு மக்களுக்கு கொடுத்துருக்குறோம், வெள்ளைப்பாழில் கொடுத்துருக்குறோம், அதனால் வந்து எங்களால் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சொல்லக்கூடிய நிலைப்பாட்டை தான் சொல்கிறோம். இப்போ நான் என்ன கேட்குறேன், இவங்க வந்து பெட்ரோல் விலை உயர்வில் ஏறக்குறைய அறுபது கோடி ரூபாய் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், இந்த ப கட்டண உயர்வு வந்து ஏன் மத்திய அரசாங்கத்துலேருந்து நீங்கள் கேட்கல? வெள்ளைப்பாழுக்கு உண்டான பணத்தை நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க? நீங்கள் வந்து அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கேட்டிருந்தீங்க போன தடவை. ஆனால் இந்த ம மத்திய குழுவும் வந்தது, வேகமாக பார்த்தாங்க. வேகமாக பார்த்துட்டு அதுக்கு உண்டான நிவாரணத்தை நாங்கள் அறிவிக்கின்றோம்னு சொன்னாங்க. ஆனால் எந்த புதுவை அரசாங்கத்திற்கு அவர்கள் தரவே இல்லை என்பது தான் ஒரு வேதனையாக நிகழ்ச்சி. ஆனால் என்ன பார்த்தீங்கன்னா மத்தியிலேருந்து எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாருமே வராங்க பாண்டிச்சேரிக்கு, எல்லாருமே வந்து பேசுகிறாங்க. ஆனால் வந்து இந்த வெள்ளைப்பாழை பற்றி அவங்களுக்கு நாங்கள் இவ்வளோ ரூபா கொடுக்க போகிறோம், நாட்டினுடைய பிரதமர் எங்களுக்கு வந்து உத்தரவு கொடுத்து எங்களை அனுப்பிச்சிருக்கிறாரு, நான் வந்து நாட்டினுடைய இந்த புதுவை மக்களுக்காக தர வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா எதுவுமே சொல்லலை. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா, நேற்றும் இன்றையும் அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன ஒருத்தர் வராரு, நேற்று ஒருத்தர் வராரு, இன்றைக்கி ஒருத்தவங்க வராங்க. இவங்கெல்லாம் வந்து புதுவை மக்களுக்கு தேவையானதை ஏதாவது செய் செய்வதற்கோ அல்லது சொல்வதற்கோ அல்லது எடுத்து சொல்வதற்கோ வந்திருக்கின்றார்களா என்று சொன்னால் இல்லை என்று சொல்லலாம். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. மக்களுக்கு அதை பற்றியெல்லாம் அந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களுக்கு அதை பற்றி நினைப்பே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்கன்னா, அங்கேருந்து நீங்களே பார்த்துருக்கலாம், கோவிட் டைமில் இந்த பாரதிய ஜனதா கட்சியானது பதவிக்காக அடித்து கொண்டு மக்களை பார்க்காமலேயே இருந்தார்கள். அவங்க பெங்களூருக்கும் இங்கேக்கும் ப பறந்துக்கினே இருந்தாங்க. அந்த பறந்துக்கினே வந்து யாருக்கு எந்த பதவி, யாருக்கு எந்த அமைச்சர் வேணும், யாருக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லி அதை கேட்டு வாங்கி வாங்கிறதுலேயே தான் இருந்தாங்களே ஒழிய மக்களுடைய பற்றி அந்த அந்த நேரத்தில் கோவிட் நேரத்தில் இறந்தவர்களை பற்றி கூட, அந்த நோயாளிகளை பற்றி கூட நினைத்து பார்க்காத ஒரு பாரதிய ஜனதா கட்சி. அதை போலத்தான் இன்றைய தினம் கூட மக்களை பற்றி சிந்திக்காமலேயே, மக்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்று நினைக்காமலேயே இன்றைய தினம் பல முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் புதுவைக்கு வருகின்றார்கள். என்ன ஒன்றே ஒன்று வித்தியாசம், கோவிட் டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் கர்நாடகத்துக்கு போனாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு வித்தியாசம், கர்நாடகத்தில இருந்து புதுவைக்கு வராங்க. இதுதான் மாறுபட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். அதனுடைய விளைவுகளை பற்றி நமக்கு தெரியாது. ஆனால் மக்களுக்கு எந்த விதமான நன்மையை பற்றியும் சிந்திக்காத ஒரு சிந்திக்கவே கூடாது என்று நினைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைய தினம் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மளுடைய முதலமைச்சர் வந்து அதை எதாவது கேட்டிருக்காரா? இங்கே வந்தாங்களே, இவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க, இவங்கெல்லாம் கேட்டாங்க, வந்து நமக்கு வந்து இவ்வளோ வேணும், பணம் வேணும்னு ஏதாவது கேட்டிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரும் அதை பற்றி கேட்கல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து வரி போட்டு பார்த்துக்கலாம், மக்கள்கிட்ட வரி போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். இதுதான் அவருடைய நிலைப்பாடு. இதில் வந்து நல்ல வினோதமாக பார்த்தீங்கன்னா, அரிசி நான் கொடுக்க போகிறேன் கொடுக்க போகிறேன் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறார். ஆனால் எப்போ கொடுக்க போகிறேன்னு இதுவரையும் எதுவுமே சொல்லலை. ஒரு தடவை கொடுத்தாரு, அதோடு நின்று போச்சு. இப்போ என்ன பண்ணுவார், பொங்கலுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பொங்கலுக்கு ஒரு தடவை கொடுப்பார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷ பிறப்புக்கு, இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு ஒரு தடவை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் நேரத்தில், பொங்க தீபாவளி நேரத்தில் ஒரு தடவை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வந்து ஒரு நாலு நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னே ஒரு தடவை கொடுப்பார். இப்படி தான் அவர் செய்யக்கூடிய நிலைப்பாடு. இதில் வந்து மத்திய அரசாங்கத்தில் கேட்பார் என்பது தான் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பு. மதிப்பிற்குரிய ரங்கசாமி அவர்களுக்கு வாக்களித்ததனுடைய நோக்கமே ஒன்று, மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமாக சென்று புதுவை மக்களுக்கு உண்டான உரிமைகளையும் நிதித்தொகையையும் வாங்கி தருவார் என்ற ஒரே நம்பிக்கையிலே தான் அவருக்கு வாக்களித்தார்கள். ஆனால் இதுவரை எந்த விதமான முயற்சியும் செய்யாமல், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இன்றைய தினம் முதலமைச்சர் மௌனமாகவே இருந்து கொண்டிருக்கின்றார். புதுவை மக்களுக்கு அவர் இழைக்கக்கூடிய ஒரு மிக மோசமான நிலைப்பாடு என்றுதான் இந்த நேரத்தில் கூற விரும்புகின்றேன். இந்த மின் க அந்த வரி உயர்வினை, பெட்ரோல் வரி உயர்வினை, பெட்ரோலிய பொருட்களுக்கு உண்டான வரி உயர்வினை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். அதே போல் பஸ் கட்டணத்தினுடைய விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும். இது இரண்டும் இவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். என்றால் இன்றைய தினம் உங்களுக்கெல்லாம் தெரியும், புதுவை மாநிலத்திலே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு மக்கள் முழுமையாக பாதிப்பில் இருக்கின்றார்கள். அந்த பாதிப்பிலிருந்து யாரும் விடுபடவே இல்லை. எளியவர்களாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஏற்றாற் போல அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு உண்டான விளைவுகளை தராமல் இன்றைய தினம் மாறுபட்ட நிலையை இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
சார், பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் அடுத்த கட்டமாக போராட்டங்கள் எதுவும் முன்னெடுக்க போறீங்களா?
கண்டிப்பாக இப்போ வந்து நான் உங்க சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி த குறைக்கணும்னு கேட்குறோம். குறைக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் போராட்டத்தில் இறங்குவோம்.
பொங்கல் பொங்கல் பண்டிகைக்கு எழு- பொங்கல் பண்டிகைக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா அவர் வங்கி கணக்குல செலுத்தப்படும் முதலமைச்சர் சற்று முன் தெரிவிச்சிருக்காரு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும்.
போராட்டத்தில்
எப்படி பாக்குறீங்க?
எழுநூற்றம்பது ரூபாய் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இன்றைக்கு இன்றைய தினம் விலைவாசி எவ்வளவு உயர்ந்திருக்கின்றது என்று நல்லா தெரியும். அந்த விலைவாசிற்கு உயர்வாக உயர்ந்ததற்கு ஏற்றார் போல நீ இவரே ஏற்றிருக்கார், பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் ரெண்டு ரூபாய் ஏற்றிருக்காரு. அதே மாதிரி மற்ற பொருட்களுக்கும் விலையை உயர்த்திருக்கிறாரு. இவர் இவர் அறியாமலேயே மற்ற பொருட்கள் எல்லாம் விலை உயர்ந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் க வைத்து பார்க்கின்ற நேரத்தில் எழுநூற்று ஐம்பது ரூபாய் போதுமா என்பதுதான் கேள்வி.
எவ்வளவு தரணும்?
அதாவது மக்களுக்கு ஏற்றார் போல இவர்கள் தர வேண்டும். தமிழகத்திலே இரண்டாயிரம் ரூபாய் தந்திருக்கின்றார்கள்.
இல்ல, காங்கிரஸ் கட்சி எவ்வளவு கேக்குது வலியுறுத்து?
நீங்க எவ்வளவு வலியுறுத்தி
காங்கிரஸ் கட்சி எவ்வளவு வலியுறுத்து?
விலைவாசி உயர்வை வைத்து பார்த்தால் இரண்டாயிரம் ரூபாய் தர வேண்டும். இரண்டாயிரம் ரூபாய் மக்களுக்கு தந்தால்தான் பொங்கல் பரிசாக.
தனியாக பரிசு பரிசும் தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. தனியாக பரிசும் அறிவிப்பதாக சொல்லியிருக்காங்க. உங்கள் தொகுப்புக்கு தான் எழுநூத்தி ஐம்பது ரூபா, பரிசும் அறிவிப்பாங்க.
நான் என்ன சொல்ல, பரிசு என்ன வருதுன்னு பார்ப்போம்.
அறிவிக்கிறாங்க.
அறிவிக்கிறாரு சொல்லியிருக்காரு,
சரி, நான் என்ன சொல்கிறேன், அவர் அறிவிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயுமே ஒரு அறிவிப்பு முதலமைச்சராக தான் இருக்கிறார். எதையும் செயல்படுத்துறதுல லேட்டாக தான் ஆக்குறாரு. உங்களுக்கே தெரியும், ரேஷன் கடையை திறந்து அரிசி போட போகிறேன்னு சொன்னார். எத்தனை மாதம் ஆச்சு? தீபாவளிக்கு போட்டார், தீபாவளி போயிடுச்சு, இன்னும் அரிசி கடை வரல.
பதினஞ்சு நாளுக்குள்ளார போறோம்.
பதினஞ்சு நாள் ஓகே, நான் பதினஞ்சு நாள் ஏற்றுக்கிறேன், கடையை திறந்து போடுங்க, நான் வானான்னு சொல்லலை.
அதனால தான் நியாய விலைக்கடையெல்லாம் திறந்து.
நான் அதுதான் நியாய விலை கடைகளை திறந்து நீங்கள் எப்படி பழையபடி எப்படி இருந்ததோ அதை போல அதை செயல்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை. இது எங்களுடைய கோரிக்கை இல்லை. நாம் எங்கே போனாலும் மக்களுடைய கோரிக்கை. அவங்க போட்டாங்கன்னா அது சந்தோஷம், நமக்கு வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் அவர்கள் இருபது கிலோ அரிசி போடணும். இருபது கிலோ அரிசி எப்படி உணவு பாதுகாப்பு திட்டத்தின் மீது இருக்கக்கூடிய திட்டத்தில் இருக்கக்கூடிய இருபது கிலோ அரிசியை நான் அவர்கள் தர வேண்டும். இதுதான் முக்கியமான கோரிக்கை. நான் வந்து பொங்கலுக்கு பத்து கிலோ கொடுக்குறேன், தீபாவளிக்கு பத்து கிலோ கொடுக்குறேன், வருஷ பொறுப்புக்கு பத்து கிலோ கொடுக்குறேன்னா அது வந்து கணக்கில் வராது. அதனால் நீங்கள் வந்து உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு தரப்பட வேண்டிய இருபது கிலோ அரிசியை அவர்களுக்கு சரியான நேரத்தில், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், மாதம் வந்தால் நான் என்ன கேட்குறேன், ஒரு ரேஷன் கடைக்கு போனால் ரேஷன் எப்போ வரும்னு தெரியாத மக்கள் முழிக்கிறாங்க. நீங்கள் பத்தாம் தேதி பென்ஷன் ஒரு தேதி வைக்கிறோம்ல, நீங்கள் மாதிரி அரிசி வந்து பத்தாம் தேதி இல்லை பன்னெண்டாம் தேதி நாங்கள் போடுறோன்னு ஒரு தேதி அறிவிங்க. குறிப்பிட்ட ஒரு தேதியை சொல்லி அந்த தேதியில் எல்லா இடத்துலையும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லணும் இல்லை? ஏன் அதை சொல்ல மாட்டீங்க? அது சொன்னால் தானே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இதை வ இதை வச்சு தானே மற்றவங்க இது பண்ண முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் அதை பற்றி கவலையே படலை. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் இப்போ வந்து நீங்களே பாருங்கள், நேற்று ஒரு மத்திய முன்னாள் அமைச்சர் வர்றாரு, அதுக்கு முதல்ல ஒருத்தர் வர்றாரு, அதுக்கு முதல்ல ஒருத்தர் வர்றாரு. யாராவது இதை பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட அறிக்கையாக கொடுத்துருக்காங்களா? பாரதிய ஜனதா கட்சியில் இன்னும் எதனா போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன போட்டி? நானா நீயான் போட்டி. ஆனால் நானா நீயான் போட்டி யாருக்கு உதவி பண்ணணுமோ அவங்கக்கிட்ட இல்லை. மக்களுக்கு என்ன சேவை செய்யணும், நான் இதை எப்படியா வாங்கியாந்துருவேன், நான் அதை எப்படியா கொண்டாந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த போட்டியை காணோம். இந்த போட்டி எங்கே இருக்குதுன்னா யாருடைய நாக்காளி யாருக்கு போகுது அப்படின்னா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுன்னு இருக்கிறாங்க. அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உரிமை, அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது, நாம் அந்த பக்கத்துமே போகலை. ஆனால் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையாக இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியானது புறக்கணிக்கின்றது என்பதுதான் உண்மை.
சார், அதாவது கடந்த காங்கிரஸ் ஆட்சியில எந்த நலத்திட்டங்களும் செய்யல. இப்போ வந்து எல்டிசி யூடிசி எடுத்திருக்கோம், போலீஸ் ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி மகளிருக்கான ஆயிரம் ரூபாய் வந்து இப்போ தரோம், நியாய விலை கடைகள் திறந்துட்டும் இன்னும் அது நிர்வாகத்தில் இருக்கு. இந்த மாதிரி எதுவுமே அந்த ஆட்சியில் செய்யல, நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், படிப்படியா நிறைவேற்றிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் சொல்றாரு.
அதாவது தேவையான அதிகாரிகள் இல்லாத காரணத்தினாலே இந்த புதுவை அரசாங்கம் தடுமாறக்கூடிய அளவிற்கு வந்ததற்கு பிறகுதான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இப்போ நீங்களே பாருங்கள், காவல்துறையில் ஆளே இல்லை.
படிப்படியா எடுத்துட்டு இருக்கோம்.
இல்லை, நான் நான் சொல்கிறத கேளுங்க, காவல்துறையில் ஆள் இல்லை. அதே மாதிரி கல்வித்துறையில் ஆட்க ஆசிரியர்கள் இல்லை, மருத்துவத்துறையில் டாக்டர்கள் இல்லை. இன்றைக்கி எல்லாருமே ரிட்டையர்ட் ஆகிட்டு இதுக்கு மேலே நடத்தவே முடியாது என்று சொல்லக்கூடிய, அதாவது ஸ்டாண்ட் ஸ்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய நிற்கக்கூடிய அளவிற்கு வந்ததற்கு பிறகுதான் இவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள்.
சார், கடந்த ஆட்சியில எதுவுமே
அது மட்டும் இல்லை, இன்னும் கேட்டிங்கன்னா முழுமையான அளவிற்கு அதிகாரிகளை இப்போ ஊழியர்களை எடுத்திருக்கின்றார்களா என்று சொன்னால் இல்லை.
கடந்த ஆட்சியில இதை கூட பண்ணல, நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு.
அதுதான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு கவர்னர் வந்து கீரன் பேடி. அந்த பேடியை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் இந்த தடவை ஓடி போராடி வாங்க வா செயல்பட்டோம். ஆனால் உங்களுக்கு ரெட்டை இன்ஜி ரெட்டை இன்ஜின் இன்ஜின் இல்லையா, இரட்டை இன்ஜின். அந்த இரட்டை இன்ஜின் இன்ஜின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் ஒரு பக்கமாக நிற்கிது, ஒரு இன்ஜின் ஓடவே மாட்டேந்தே. இதுதானே நடக்குது. அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை.
சார், பன்னெண்டாம் தேதி முதல் தலைக்கவசம் அவசியம், கட்டாயம் அணிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா தலைக்கவசம் ஹெல்மெட் அணிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அபராதம் விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன இதுல?
அதாவது தலைக்கவசத்தை பொறுத்த அளவிலே படிப்படியாக முதல்ல வந்து அவங்க வந்து கட்டாயம்னு சொல்லும்போது ஒரு ஃபைனெல்லாம் போடக்கூடாது. உடனே எடுத்த உடனே ஃபைன் போடாமல் படிப்படியாக வரணும். அதாவது தலைக்கவசம் என்பது அவசியம் என்பதிலே யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இதை நான் வந்து சொல்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மருத்துவமனையிலே சென்று பார்க்கின்ற நேரத்தில் எவ்வளவு பேர் தலைக்கவசம் அணியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த விபத்திலே சென்று மரணம் அடைந்திருக்கின்றார்கள் என்று பார்க்கலாம். நீங்களே பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கை அகதியினுடைய ஒரு நபர், அந்த குடும்பத்தை சார்ந்தவர், இன்றைய தினம் மூளைச்சாவு ஏற்பட்டு ஆக்சிடென்டில் இறந்து மூளைச்சாவு ஏற்பட்டு அவருடைய உறுப்பு தானத்தை செய்திருக்கின்றார். இது ஒரு பாராட்டக்கூடிய நிகழ்ச்சி. ஆனால் அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய துக்க நிகழ்ச்சியை நம்மால் மறக்க முடியாது. அதனால நாம் வந்து அந்த தலைக்கவசம் என்பது தேவை. ஆனால் அழுத்தமாக செயல்படுத்துவதை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுக்கு வலியுறுத்தி மக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
நகரப்பகுதியில் வேண்டாம்னு சொல்லி ஒரு சில கட்சிகள் சொல்றாங்க.
சாலைகள் சரியில்லை, சாலைகள் சீரமைக்கணும் ஒரு கருத்து இருக்கு.
அதாவது அதாவது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், நகரப்பகுதி கிராம பகுதின்னா ஆக்சிடென்ட் ஆகுது. அது அதை பொறுத்த அளவிலே மக்களுடைய நலன் ப பகுதியில் என்னுடைய தனிப்பட்ட எண்ணம் இதில் தவறு கிடையாது என்பது தான் உண்மை.
உங்க சார் உங்க ஆட்சியிலையும் ஃபைன் போட்டீங்க
சார், இந்த மார்டின்றவர் இப்போ எல்லா தொகுதியிலையும் இலவசம் கொடுத்துட்டு வர, குறிப்பா காமராஜர் நகர் தொகுதியில ஜோத் சார்லஸ் மார்டின் இலவசம் கொடுத்துட்டு இருக்காரு. ஏற்கனவே நீங்க அங்க எம்எல்ஏவா இருந்தீங்க. இலவசத்தை மக்கள் ஏற்றுட்டு வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட பார்வையில எப்படி சார்? இப்போ அங்க எம்எல்ஏவா ஜான்குமார் இப்போ முதலியார்பேட்டை மாற போறதாகவும் ஒரு தகவல் ஒன்று இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? இலவசங்களை பார்த்து மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு
இப்போ அதை பற்றி நம்ம பேசுறது அவ்வளோ சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல எலெக்ஷன் கிட்ட வந்துடுச்சு.
நாம் பார்ப்போம், let us wait.
இல்ல இல்ல நீங்க அந்த தொகுதியில எம்எல்ஏவா இருந்தீங்க, இப்போ அவர் அங்க போட்டியிட போறதா சொல்றாங்க. இப்போ அவங்க அந்த வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க.
அதாவது இலவசம் மட்டுமே அரசியல்னு சொன்னால் கிடையாது. அதனால் எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் அதை பற்றி யோசனையே பண்ணலை. அது இன்னும் டைம் இருக்குது, நம்ம அதை அந்த நேரத்தில் பார்த்துக்கலாம்.
இல்ல உங்க வெற்றி வெற்றி வாய்ப்புக்கு அது பாதிப்பு ஏற்படுத்துமா அந்த
இன்னும் ஓர் ஆண்டு இருக்குது. ஓர் ஆண்டில் அந்த அந்த நபரே இங்கே இருப்பாரா அப்படின்றதே ஒரு பெரிய கேள்வி. அவரே வந்து எதற்காக வந்தார், என்ன செய்ய போகிறாரு, யாருக்கு தெரியலையே. அவருடைய வெளிப்பாடு என்ன, அவர் என்ன செய்ய போகிறாரு, எதுக்கோசரம் வந்திருக்கிறாரு, அவங்க இட்டுன்னு வந்தவருடைய நோக்கம் என்ன, அவர்கள் அதிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்களா, இப்போ கர்நாடகத்திலேருந்து வரக்கூடிய அமைச்சருடைய நோக்கம் என்ன, இதுக்கும் அதுக்கும் என்ன இணைப்பு, இதெல்லாம் இருக்குது. நாம் அதை பற்றி கவலைப்படலை. இது வந்து பாரதிய ஜனதா கட்சியிலே இருக்கக்கூடிய உள்கட்சியினுடைய விவகாரம். அதில் அவங்க தெளிவாக வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துப்போம். நாம ஏன் அதில் போய் பேசிங்க இருக்கிறோம்?
சார். மழை நிவாரணம் உள்ளிட்ட புதுச்சேரியில் உள்ள பிரச்சனை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கீங்களா? இல்ல காங்கிரஸ் கட்சி சார்பில் பிரதமரை சந்திச்சு வலியுறுத்தி இருக்கீங்களா?
நாம் வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறேன், ரெண்டு தடவை பேசியிருக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திகிட்ட கடிதம் கொடுத்து மத்திய அரசாங்கத்தை அழுத்தம் தர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றேன். அதே போல் உள்துறை அமைச்சரிடத்திலேயும் அழுத்தம் தந்திருக்கின்றேன். இவ்வளவும் நம்ம செய்திருக்கிறோம். ஆனால் இந்த மாநில அரசாங்கம் போய் கேட்டால் தானே. அதாவது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், மாநில அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னு கூட எங்ககிட்ட சொல்ல மாட்றாங்க. நாம் வந்து பத்திரிகையின் வாயிலாக வந்தது அறுநூற்றி நாற்பத்தஞ்சுன்றதை வச்சு தான் நாம் பேசுகிறோம். இவங்க வந்து என்ன பாதிப்பு, என்ன செய்ய போகிறோம், என்ன கேட்குறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கடிதம் கூட எங்களுக்கு கொடுத்தது கிடையாது.
ஒரு நாளாக ஒதுக்குனா முதலமைச்சர் சந்திப்பீங்களா? முதலமைச்சர் சந்திப்பீங்களா மாநில வளர்ச்சிக்காக?
முதலமைச்சர் கூட்டம் சந்திப்போம், அவர் கூப்பிடணும் இல்லையா? நாங்களே எப்படி போய் பார்க்கறது?
சார், ஏற்கனவே ஒரு தடவை போய் சந்திச்சிருக்கீங்க வேற ஒரு விவகாரத்துக்கு எல்லாமே கூட்டா போய் சந்திச்சாங்க முதலமைச்சர்.
இல்லை, நான் போகல.
நீங்க போல சார், கட்சி காங்கிரஸ் கட்சி சார்பா போனாங்க.
நம்ம கட்சி சார்பாக போய் சந்த கட்சி சார்பாக போய் பார்க்க சொன்னோம்.
காங்கிரஸ் கட்சி தலைவர் நீங்க தானே சார்?
கட்சி வந்து அவர் வந்து
இல்ல, மாநில வளர்ச்சி இல்ல, எதையும் அவரு கூப்பிடணும் இவரு கூப்பிடணும் பாகுபாடு பார்க்காம மாநில வளர்ச்சிக்காக போறாங்க காங்கிரஸ்.
தனிப்பட்ட
அதாவது நீங்கள் நல்லா பாருங்கள், முதலமைச்சர் வந்து எங்கே இருக்கிறாரு எப்போ இருப்பாருன்னு யாருக்கும் தெரியல. நான் எங்கே போய் பார்க்கறது?
அசம்பிளி உங்க ஆபீஸ் பின்னாடி தான் இருக்கிறாரு. உங்க ஆபீஸ் பின்னாடி தான் இருக்கிறாரு அசம்பிளி.
அசம்பிளியில் இருக்கிறாரா அதான் கேள்வி.
இல்லைன்றீங்களா?
அவர் எப்போ வராரு எப்போ போறாருன்னு தெரியலையேப்பா,
டெய்லி தான் சார் வர்றாரு.
ராகுகாலம் முடிஞ்சு போறாரு.
தெரியவே மாட்டேங்குது எங்களுக்கு.
இல்ல, நீங்க ஆபீஸ்
அதாவது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், அவருடைய டைமு எங்கே இருப்பாருன்னு எங்களுக்கு தெரியாது.
டென்னிஸ் கோர்ட்டுக்கு போகலாம் காலைல.
அவங்க ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் கொடுத்து கூட்டாங்கன்னா நாங்கள் போய் சந்திக்க தயார், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏன்னா நீங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு மாநில வளர்ச்சிக்காக காங்கிரஸ் கட்சி போய் சிஎம் சந்திச்சு மத்தியில போய் நீங்க
நான் பல நேரங்களிலே மாநில வளர்ச்சி நான் வந்து பாராளுமன்றத்தில் கூட பேசும்போது எங்களுடைய முதலமைச்சர் தான் சொன்னேன், எங்களுடைய புதுவை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இவ்வளவு தொகை கேட்டிருக்கின்றார், அதை நீங்கள் தர வேண்டும். நான் பிரித்து பார்க்கலையே.
இவர் வலியுறுத்தாததான் அவங்க தாமதப்படுத்துறாங்கன்றீங்களா? இவர் போய் நேரில் சென்று வலியுறுத்தாததான் தாமதத்துக்கு காரணம். அது ஒரு காரணம்.
இவர் போய் வலியுறுத்தணும் வலியுறுத்தணும். ரெண்டாவது நான் என்ன கேட்குறேன், இங்கே இருக்கக்கூடிய ஒரு சபாநாயகர் எல்லா இடத்துக்கும் டீமாக கும்பலாக போகிறாரு, கும்பலாக போய் பேசுகிறாரு, கும்பலாக போய் வலியுறுத்துறாரு. ஆனால் ஏன் இதுக்கு மட்டும் முயற்சி எடுக்க மாட்டுறாரு? இப்போ வந்து என்ன பண்ணுறாரு, எஸ்டிமேட் கமிட்டி கூப்பிடுறாரு, பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி கூப்பிடுறாரு, இங்கேருந்து முப்பது பேராக போகிறாங்க, அங்கே போய் சந்திக்கிறாங்க, எங்கே போய் பேசுகிறாங்க. ஆனால் இதை பற்றி எதுவுமே பேச மாட்டுறாரு.
சட்டசபை
அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கமே இங்கே எதுவும் செயல்படக்கூடாது அப்படின்றது தான். ரங்கசாமி அதுக்கு உடந்தையாக இருக்கிறாரு.
துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வந்து நான்கு மாதங்கள் ஆகுது. ஆளுநரோட செயல்பாடுகள் எப்படி மதிப்பிடுறீங்க? எப்படி இருக்கு ஆளுநரோட செயல்பாடு?
சரி, எங்களுக்கு ஆளுநருக்கு எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
கடந்த காலத்துல ஆளுநர் தான் ஹெல்மெட் தான் உங்களுக்கு முட்டுக்கட்டையா இருந்தாங்க ஆட்சி செய்வது.
இப்போ நான் என்ன கேட்குறேன், இது வந்து நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் நாங்கள் எடுத்துன்னு போனோம், கையெழுத்து போடல, அது
இல்ல, ஆளுநரை பாதிக்கப்பட்டது காங்கிரஸ் கட்சி இல்ல, ஆட்சி
அதாவது ஆளுங்கட்சியாக இருந்தோம் நம்ம, அப்போ பாதிக்கப்பட்டோம். நாம் எதிர்கட்சி, நாங்களே பாதிச்சு தானே இருக்கிறோம்.
பாதிக்கப்பட்டது
இவர் வந்தால் மட்டும் என்ன பாதிப்பு குறைவா போகுது? கிடையாது.
அவரோட செயல்பாடுகள் மாநில அரசுகளோட இணக்கமா இருக்காரா, எப்படி இருக்காரு உங்களுக்கு தெரிஞ்ச
இவரோட செயல்பாடுகள்.
அது அவங்கள தானே கேட்கணும். என்ன கேட்டிங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாதுல்ல அவங்களுக்குள்ள உறவுகள் எப்படி இருக்குது.
சார், சபாநாயகர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா தொடர்ச்சியா வந்து கட்சி சார்ந்த நிகழ்ச்சிகள்ல வந்து தொடர்ச்சியா அவரு கலந்துட்டு வர்றாரு.
அதுதான் இவங்க கொடுத்துருக்குறாங்க, சபைக்கு வரட்டும், அவங்க பேசட்டுமே, என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம்.
காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு சார்
அன்னைக்கு நாங்கள் முடிவு பண்ணுறோம். நாங்கள் வந்து எதிர்த்து தான் செய்வோம். ஆனால் அவங்க கொண்டாந்ததுக்கு அப்புறம்தான்
அதுல இந்தியா கூட்டணி முரண்பாடு இருக்கு சார். நீங்க ஆதரிப்புன்றீங்க, திமுக எதிர்ப்புன்றது தேவையில்லாத.
எதிர்ப்பு.
நாங்கள் இந்தியா கூட்டணி சார்பாக நான் பதில் சொல்லி தம்பி, காங்கிரஸ் சார்பாக தானே பதில் சொன்னேன்.
இது வந்து ஆளுங்கட்சியை எதிர்ப்பதில் எந்த விதமான முரண்பாடும் கிடையாது. எதிர்த்து தான் ஆகணும். அந்த செயல்பாடு தப்புன்னா தப்புன்னு தான் சொல்லணும். இப்போ அவர் கூட என்ன இந்தியா கூட்டணியில் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, சுயேட்சை கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் எதிர்க்க ஆதரிக்கலைன்னு சொல்கிறாங்க. இப்போ வேற யாராவது கொண்டு வந்தால் ஆதரிப்பாங்கல்ல. அவங்க வந்து யார் எடுத்துட்டு வராங்கன்றது தான் கேள்வி. யார் அதை முன் முன்மொழிகிறாங்கன்னும் போது அதில் ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தில் அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.